அனைவருக்கும் மாலை வணக்கம். நாங்கள் அஜய் கொங்கு மேட்ரிமோனி பேசிகிட்ருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. மேட்ரிமோனி கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். அனுப்பிச்சி விட வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா இதே நம்பர் தாங்க, தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உடனே நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் வெப்சைட் லிங்க் எல்லாமே கொடுத்துருவோம். அதில் உங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் நீங்களே பார்த்து எடுத்துக்க போகிறீங்க. அது ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாமுங்க. அதில் என்ன நீங்கள் அடிப்படை வசதி கேட்குறீங்க, நீங்கள் என்ன கான்செப்டோடு இருக்கீங்க, நீங்கள் எந்த மாவட்டத்தில் கேட்குறீங்க, எவ்வளோ சர எத்தனை கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் கேட்குறீங்க, அவங்களுக்கு ராசி நட்சத்திரம் என்ன, ஜாதக நிலை எப்படி இருக்குது, அவங்களுடைய ஃபோட்டோ என்ன, பயோடேட்டா என்ன, எல்லாமே பார்த்து நீங்களாக சர்ச் சர்ச் பண்ணி எடுத்துக்க போகிறீங்கங்க. அது இல்லாமல் நாங்கள் நீங்கள் உங் உங்களுடைய ஜாதகங்களை ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுடைய மேரேஜ் முடிகிற வரைக்குமே ஆன்லைனில் தாங்க இருக்கும். நீங்களாக மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடுச்சின்னு சொன்னால் மட்டும்தான் ப்ரொஃபைல் நாங்கள் டெலீட் பண்ணுவோம். இல்லைன்னா பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் நேரடியாகவே உங்களாவே காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க. இது வந்து நாங்கள் நம்ம மேட்ரிமோனி வந்து கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக, பதினாலு வருடங்கள் முடிந்து பதினைந்தாவது வருட பதினைந்தாவது வருட ஆண்டின் தொடக்கத்தில் இருக்குதுங்க. இந்த தருணத்தில் நிறைய வந்து மேரேஜ் முடிஞ்சுட்டு தாங்க இருக்குது. உங்களுக்கு எங்கள் மேட்ரிமோனியை பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் அஜய் கொங்கு மேட்ரிமோனி கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், யூடியூப்லேயே அடித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியுங்க. பார்த்துட்டு கூட உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.